அடுத்ததாக பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அந்த பேச்சு, அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கருத்துக்கள் சார்ந்த பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்வதற்காக பாஜக இருந்து திருமிகு விஜயதரன் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மேம். பிரதமர் மோடியோட பேச்சுல காங்கிரஸ் குறித்த நிறைய விமர்சனங்கள் இடம்பெற்றிருந்தது. இதையெல்லாம் வந்து அரசியல் விமர்சனமாக மட்டும் பார்க்கணுமா அல்லது தனி மனித தாக்குதலாகவும் பார்க்க வேண்டியிருக்கா?
அதாவது பிரதமர் மோடியோடைய ஸ்பீச் வந்து எதனால வந்து அவர் வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லணுங்கிற இடத்துல அவர் இருக்கிறாரு. அதாவது காங்கிரஸ் தரப்புல பேசிய எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் சில விஷயங்களை முன்வைத்தார். அதற்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். தனி மனித தாக்குதல் என்பது எங்கேயுமே இருக்க வாய்ப்பில்லை. அவர் பதில் கூறும் விதமாக பல்வேறு விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்ல இருநூத்தி நாற்பது வந்த பாஜக தனிப்பெரும் கட்சியா, இல்ல ஐநூத்தி நாற்பத்தி மூணுல தொண்ணூத்தொன்பது வந்த காங்கிரஸ் பெரிய கட்சியா? நூறுக்கு தொண்ணூத்தொன்பது மார்க் எடுத்ததா நினைச்சுக்கிட்டு இருக்காரு எதிர்கட்சி தலைவர். ஆனா ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தான் தொண்ணூத்தொன்பது மார்க் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத மறந்துட்டு பேசிட்டு இருக்கிறாரு. ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு இருநூத்தி நாற்பது மார்க் எடுத்த பாஜக தான் வெற்றி பெற்றிருக்குங்கிறத அறியாம தொண்ணூத்தொன்பது வாங் வாங்கினதுனாலே ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தான் தொண்ணூத்தொன்பது வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நினைவூட்டியிருக்காரு. இது வந்து ஒரு அரசியல் விமர்சனமா தான் நம்ம பார்க்கணும். இதுல எந்தவித தனி மனித தாக்குதல் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் அதே நேரம் மதத்தை எடுத்து பேசிய ராகுல் காந்தி அவர்களை வந்து அவர் வந்து விமர்சிச்சிருக்கிறாரு.
இல்ல, இப்ப நீங்க ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல இருநூற்று நாற்பது இடங்கள் பெற்ற பாஜக தான் பேசணும் என்ற அடிப்படையில உங்களோட கருத்து இருக்கு.
நாடாளுமன்றத்துக்குள்ள மதங்களை கொண்டு வந்து மத பிரச்சாரம் செய்தார்.
அப்படி குறைவான எண்ணிக்கை வாங்கினதுனாலதான் அவங்க எதிர்கட்சி வரிசையில இருக்காங்க. அப்ப எதிர்கட்சியாக அவங்களோட கருத்துக்களை முன்வைக்கலாம்ல?
பேசணும் பேசணும்னு நான் சொல்லல. தயவு செஞ்சு தயவு செஞ்சு நீங்க மாத்தி சொல்லாதீங்க. தயவு செஞ்சு சகோதரி சகோதரி நீங்க தயவு செஞ்சு மாத்தி சொல்லாதீங்க. இருநூத்தி நாற்பது பெற்று தனிப்பெரும்பான்மை பெற்ற பாஜக நிச்சயமா வந்து அதிகாரத்தில் அமர்ந்ததுதான் சரி. நீங்க நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பதுன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க. ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தான் தொண்ணூத்தி ஒன்பது நினைவூட்டினாரு. ஆனா வந்து பேசுறது எல்லாருக்குமே வாய்ப்பு. பேச வாய்ப்பு தரலன்னா ராகுல் காந்தி எப்படி பேசியிருப்பாரு? நீங்க முந்தா நேத்து ராகுல் காந்தி பேச்சையும் இது பண்ணீங்க இல்லையா, ஒளிபரப்புனீங்க. அதனால நீங்க வந்து பேச வாய்ப்புங்கிறது எல்லாருக்கும் தரப்படுகிறது நீங்க பார்க்கிறீங்க. இவங்க தான் பேசணும் அவங்க தான் பேசணுங்கிறதெல்லாம் எங்கேயுமே யாரும் சொல்லல. சபாநாயகர் அவர்கள் பேசுறதுக்கு ஒவ்வொருத்தரையா அழைச்சு பேச வைக்கிறார். ஆகையால அந்த வகையில வந்து இன்னைக்கு மதங்களை குறித்த விமர்சனங்கள் வந்து காங்கிரஸ் தரப்புல தொடர்ந்து மத அரசியல் என்பது நாடாளுமன்றத்துக்குள்ளேயே கொண்டு வந்துட்டாங்க. பல்வேறு படங்களை, கடவுளோட படங்களை காண்பித்து அவங்க அரசியல் பண்றது வந்து நேரடியா மக்கள் பார்க்க முடியுது. பாஜக இதை செய்யவே இல்லை. பாஜகவை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடியா இருக்கட்டும், உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவா இருக்கட்டும், இன்னும் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பதில் சொல்றாங்க. எல்லாரோட ஸ்பீச்சுக்கும் பதில் சொல்றாங்க, எல்லா அமைச்சர்களும் பதில் சொல்றாங்க. ஆனா யாருமே வந்து மதங்களை குறித்து அவங்க பேசவே இல்லை. ஆனால் மத மத பிரச்சாரம், பல்வேறு மதங்களுடைய சார் சார்பு நிலை கொண்ட படங்கள், கடவுள்கள் படம் எல்லாத்தையுமே பாராளுமன்றத்துக்குள்ள கொண்டு வந்து அதை வந்து காமிச்சு பிரச்சாரம் பண்ணி அதை குறித்த விமர்சனங்கள், மத ரீதியாக நாடாளுமன்றத்தை இட்டு செல்வதற்கான சூழ்நிலைகளை எடுத்து செல்வது, பாஜகவினர் இந்துக்களே கிடையாது, அதே மாதிரி இந்துக்களுக்கு எதிரான பிரச்சாரம், இது மாதிரி எல்லாம் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ளேயே பண்றாங்கன்னா அப்ப திட்டமிட்ட ஒரு மத பிரச்சாரங்களை, மதத்தை கொண்டு வந்து மத அரசியலை கொண்டு வந்து நாடாளுமன்றத்துக்குள்ளேயே நிகழ்த்த நினைக்கிறது தான் காங்கிரஸ் மற்றும் எதிர்கட்சிகள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜனநாயகமற்ற ஒரு செயல்பாட்டை நாடாளுமன்றத்துக்குள்ள செய்யறாங்க. அது மாதிரி மத பிரச்சாரங்களை செய்ய வேண்டிய அவசியம், மத அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் நாடாளுமன்றத்துக்குள் எதிர்கட்சிகள் கையில் எடுத்திருப்பது துரதிருஷ்டவசமானது, தவறான ஒன்று. அதே நேரம் எல்லா மதங்களையும் உள்ளடக்கிய இந்தியாவை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதுதான் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய ஒரே குறிக்கோளா இருக்கு. அவர் என்னைக்குமே மதங்களை குறித்து விமர்சனங்கள் செய்ததில்லை. ஆனால் அதே நேரம் குறிப்பிட்ட மதங்களை சார்ந்தவர்களை குறித்து மோசமான தாக்குதலை ஏற்படுத்தக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களை அவர் நிச்சயமா விமர்சிச்சிருக்காரு. மதங்களை நீங்க ஏன் அரசியலுக்குள் புகுத்துகிறீர்கள், மத அரசியலை ஏன் நாடாளுமன்றத்துக்குள் கொண்டு வருகிறீர்கள், இதுதான் அவருடைய கேள்வி.
இல்ல, இந்த இடத்துலதான் ராகுல் காந்தி கிட்ட இது குறித்த விளக்கமே கேட்கப்பட்டது, இந்துக்கள் குறித்து அவதூறாக பேசுகிறீர்களே என்று. அதற்கு அவர் இந்துக்கள் குறித்து நான் பேசவில்லை, இந்துக்களாக சொல்லிக் கொள்ளக்கூடிய பாஜக தான் இப்படியான செயல்பாடுகளில் ஈடுபடுகிறது என்று சொல்கிறேன், அதை அவர்கள் மடைமாற்றுகிறார்கள் என்ற கருத்தை காங்கிரஸ் தரப்புல சொல்றாங்க.
அதுதான் அது அந்த மடைமாற்றம், இது மாதிரி விமர்சனங்களே வராம அவர் தடு தவிர்க்கணும் இல்லையா? எதற்காக வந்து மதம் சார்ந்த படங்களை நாடாளுமன்றத்துக்குள் கொண்டு வந்து அதை பத்தி மத பிரச்சாரம், மத அரசியல் ஏன் செய்கிறார் அப்படிங்கிறது தான் இப்ப கேள்வி. அதை செய்ய போனதுனால தானே எல்லாமே இந்த மாதிரி நான் இப்படி சொல்லல அப்படி சொல்லலன்னு விளக்கத்துக்குள்ளெல்லாம் போக வேண்டியது இருக்கு. அந்த விளக்கமே தேவையில்லையா? இப்ப நாடாளுமன்றத்துக்குள்ள எதுக்கு மத அரசியல் பண்ணணும்? அதுவே ஒரு அடிப்படை அடிப்படையான தவறான ஒன்று. அப்போ மத இது கடவுள் மறுப்பு இயக்கங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க, திமுக போன்ற கடவுள் மறுப்பு இயக்கங்களோட கட்சிகளோட கூட்டணி வச்சிருக்காங்க காங்கிரஸ். அப்படி இருக்கும் பொழுது அப்படி கடவுள் படங்களை கொண்டு வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள அரசியல் பண்ணும்போது கடவுள் மறுப்பு இயக்கங்களோட பயணிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா வந்து ஒரு மத அரசியலை தூண்டுவதற்கு தான் அதை பயன்படுத்துறாங்கிறது வெளிப்படையா தெரிந்த ஒன்று. ஆகையால் அந்த தூண்டுதல் மத அரசியலை நாடாளுமன்றத்துக்குள் கொண்டு வந்து அரசியல் செய்து ஆளுங்கட்சி தரப்புல ஏதாவது தூண்டுதலை ஏற்படுத்தி ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு நாடாளுமன்ற நேரத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தாமல் அதை வந்து துஷ்பிரயோகம் செய்து மத அரசியலுக்கு உட்படுத்தி மத கலவரங்களுக்கு நாட்டில் வித்திடுவதற்காக இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். அதுதான் தவறான ஒன்று. நீங்க வளர்ச்சிக்கான இந்தியாவை இனி நாம் கொண்டு செல்ல வேண்டும். நாட்டில் இன்னும் வளர்ச்சி என்பது பன்மடங்காக இருக்க வேண்டும்.
சரி, இப்போ இருநூற்று நாற்பது இடங்கள்ல பாஜக வெற்றி என்பதன் மூலமாக தனி பெரும் கட்சியாக இருக்கலாம், ஆனா தனி பெரும்பான்மை பெற்ற கட்சி இல்ல.
அது எதிர்கட்சியா இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியா இருந்தாலும் ஒருமித்து பயணிக்கணும். நாடாளுமன்றம் என்பது ஆக்கப்பூர்வமான செயல்பாடுக்கு வேணும்.
அப்போ ஒரு கூட்டணி ஆதரவோட ஆட்சி நடத்துதுதான் பாஜக. ஆனா கூட்டணி அமைச்சிருக்கிறத ஒட்டுண்ணி என்று விமர்சிக்கிறது வந்து சரியா?
அதாவது கூட்டணி அமைத்த ஆட்சிங்கிறது இந்தியாவில் எப்பயுமே நடந்து கொண்டிருக்கிற ஒன்று தான். எப்பயுமே என்டிஏ கூட்டணி தான் ஆட்சியில் இருந்திருக்கு கடந்த மூன்று தடவையும் கூட. தனி பெரும்பான்மையோட பாஜக வெற்றி பெற்றிருந்தாலும் போன இரண்டு முறை கூட்டணி ஆட்சி தான் அமைச்சிருந்தாங்க. கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி சபையில இடமே கொடுத்திருந்தாங்க. போன ரெண்டு தடவையும் அது இருந்தது. இந்த தடவையும் வந்து அதே போல கூட்டணி ஆட்சி என்று இருந்தாலும் அந்த இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இப்ப வந்து இருநூத்தி தொண்ணூத்தி மூணு உறுப்பினர்கள் கொண்டு என்டிஏ கூட்டணி என்பது அறுதி பெரும்பான்மைக்கு ரொம்ப மேல இருந்து இப்ப ஆட்சி பண்றாங்க.
இல்ல, போன முறை அறுதி பெரும்பான்மைக்கு மேல பாஜகவே இருந்தது, ஆனா இப்போ என்டிஏ கூட்டணி தான் இருக்கு இல்லையா?
சோ கூட்டணி ஆட்சிங்கிறது தொடர்ந்து மூணு தடவையும் வந்து கூட்டணி ஆட்சி தான் இருக்கு. ஆகையால அது பாஜக இருந்தது. என்டிஏ என்டிஏ கூட்டணிங்கிறது பாஜகவோட கூட்டணி தானே, அது ஒரு வெளி கூட்டணி என்பது கிடையாது இல்லையா? ஆகையால அது ஒரு விஷயமா வந்து சும்மா பேசுறது எதுக்கு எடுத்துட்டு பேசுறாங்கன்னா எதிர்கட்சிகள் வெறும் தொண்ணூத்தொன்பது வந்த காங்கிரஸ் வந்து பெரிய வெற்றி பெற்ற மாதிரி ஒரு காமிக்கிறதும் அவங்களும் கூட்டணியில இருந்து தானே ரிமைனிங் நம்பர்ஸ் இருக்காங்க டூ ஹண்ட்ரட் கிட்ட. ஆகையால அதுவும் கூட்டணி தானே. இப்ப எதிர்கட்சியில இப்ப காங்கிரஸ்ங்கிறது நைன்டி நைன் தான், அதை ஒப்பிடுறச்ச பிஜேபிங்கிறது இருநூத்தி நாற்பது, பன்மடங்கு மூணு மடங்கு கூட. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அறுதி பெரும்பான்மைக்கு ரொம்ப மேலாவே தான் இன்னைக்கு என்டிஏ கூட்டணி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது காங்கிரஸ் வந்து அவங்களோட கூட்டணியை சேர்த்துக்கிட்டா கூட நீங்க அறுதி பெரும்பான்மை எடுக்க முடியல ஆட்சி அமைக்கிற அளவுக்கு. இப்ப அதை தான் நாம பார்க்கணும். இப்ப அங்க வந்து ஒரு கூட்டணி ஆட்சிங்கிறது தொடர்ந்து பாஜக கூட்டணி ஆட்சியை தான் வழங்கியிருக்காங்க. அறுதி பெரும்பான்மையோ தனிப்பட்ட முறையில வந்த சூழ்நிலையை தாண்டி இப்ப கூட்டணியோட சேர்ந்து ஒரு ஆட்சியை கொடுக்கறாங்க.
சரி
அமைச்சர்கள் அப்பயும் எல்லா கட்சிகள்ல இருந்து போன ரெண்டு முறை அமைச்சர்கள் பிற கட்சிகள்ல இருந்து இருந்தாங்க. அதே மாதிரி இந்த முறையும் இருக்காங்க. அதனால ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆகையால இதை வச்செல்லாம் ஒரு அரசியல் பண்ணக்கூடாது. நாடாளுமன்றத்தோடைய நேரத்தை சரியா பயன்படுத்தணும்.
சரி, ஓ ராகுல் காந்தியோட செயல்பாடுகள், காங்கிரஸோட செயல்பாடுகள் பேசினத அரசியல் விமர்சனமா எடுக்கலாம்.
எல்லா கட்சிகளுமே இந்த நேரத்தை கரெக்டா பயன்படுத்தி மக்களுக்கு உண்டான நல்ல விஷயங்களை, திட்டங்களை கொண்டு சேர்க்கணும்.
ஆனா ராகுல் காந்தி ஒரு பாலக் புத்தி, அதாவது சிறு பிள்ளை நடவடிக்கையோடு நடந்து கொள்கிறார், குழந்தைத்தனமாக நடந்து கொள்கிறார் என்று சொல்வது தனிப்பட்ட தாக்குதல் அப்படின்னு சொல்லப்படுது, ஒரு விமர்சிக்கப்படுது. உங்க பதில் என்ன?
அதுதான், அது அவர் வந்து ரொம்ப சிம்பிளா தான் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அவர் ஒன்றும் பெருசா விமர்சனம் பண்ணல. அவர் பொறுத்த வரைக்கும் இந்த மத அரசியல் பண்ணக்கூடாதுங்கிறத இன்னும் அழுத்தமா பிரதமர் அவர்கள் சொல்லுவாருங்கிறது எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா அவர் வந்து ரொம்ப தன்னுடைய ஒரு பிள்ளையோட வயசு இருக்கும் அப்படிங்கறதுனால அவர் வந்து அவரை வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் மெச்சூர் ஆகுங்க அப்படின்ட்டு அவருக்கு அறிவுரை மாதிரி தான் வழங்கியிருக்காரு. அதை ராகுல் காந்தி பாசிட்டிவா எடுத்துக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அந்த வகையில வந்து ஒரு மெச்சூரிட்டி ஆங்கிள் இருந்து பாத்தீங்கன்னா அந்த மத அரசியலை நாடாளுமன்றத்துக்குள்ள திட்டமிட்டு செய்யறது வெளிப்படையா தெரியுது. அது நாட்டு மக்கள் மத்தியில அசிங்கமா இருக்கு. அதை தான் வந்து பிரதமர் அவர்கள் வந்து நீங்க பாலக் புத்தியோட இருக்காதீங்க, தயவு செஞ்சு இன்னும் கொஞ்சம் மெச்சூர் ஆகி வந்து இன்னும் நல்ல அரசியலை வேற மாதிரி தளத்துல புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து எதிர்கட்சி பணிகளை ஆக்கப்பூர்வமா செய்யுங்க அப்படிங்கறத தான் அவருடைய விமர்சனத்துல நாம எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒன்று. அந்த வகையில வந்து இன்னைக்கு பாரத பிரதமர் ஒரு மூத்த தலைவர். அவர் வந்து நாட்டை வழிநடத்தக்கூடிய இடத்தில், நாட்டை வளர்ச்சி பாதை கிட்டு செல்லக்கூடிய இடத்தில், உலக நாடுகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவில் இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய இடத்தில் இந்தியாவை உயர்த்தி பிடித்திருக்கிறார்.
ஓகே, சரி. ஆ
சிறுபிள்ளைத்தனமாக மத அரசியலை நாடாளுமன்றத்துக்குள் செய்வதும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை தவறாக வைப்பதும் தவறு என்பதை உணர்த்துகிறார்.
பிரதமர் வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. இறுதியாக ஒரு கேள்வி, அது சுருக்கமான பதிலை எதிர்பார்க்கிறேன். இப்போ தமிழ்நாட்டுல இரண்டாவது இடத்துல இத்தனை தொகுதிகளில் வந்திருக்கோம் அப்படின்றத குறிப்பிட்டு பிரதமர் பேசியிருக்கிறத வந்து என்னவா பார்க்கணும்? தமிழ்நாட்டிற்கான முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்கணுமா, அல்லது நாற்பது உறுப்பினர்கள் கொண்ட திமுகவுக்கு சவால் விடும் விதமாக பாஜக வந்திருக்கு அப்படின்றத பறைசாற்றுறாரா?
அதாவது இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏற்கனவே பிஜேபி வந்து வெறும் மூன்று புள்ளி இரண்டு ஏழு சதவிகிதம் வாக்குகளை தான் முந்தைய காலத்தில் பெற்றிருந்தார்கள். ஆனா இப்ப வந்து பதினோரு புள்ளி இரண்டு நான்கு சதவீதம் வந்து இந்த வாக்கு சதவீதம் என்பது உயர்ந்திருக்கிறது. நிறைய தொகுதிகளில், பல்வேறு தொகுதிகளில் இரண்டாம் இடத்தில் வந்திருக்கிறாங்க. இது மிகப்பெரிய வளர்ச்சி. பாஜக வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கு. மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எடுத்த முயற்சிகள், பாஜக அனைத்து தொண்டர்கள் உழைத்த உழைப்பு என்று இதெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா பன்மடங்கு இந்த அதே மாதிரி பாஜக கூட்டணியில் இருந்த கட்சிகள் எல்லாம் இணைந்து பார்க்கும் பொழுது பதினெட்டரை சதவீதத்துக்கு மேலாக வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்குகளை தீர்மானிக்கிற இடத்துல பெற்றிருக்கிறாங்கன்னா அது நிச்சயமா வந்து இந்த கூட்டணி வந்து ஒரு தீர்மானிக்கிற சக்தியாக வரும் காலத்தில் மாறும் என்பதில் இருவேறு கருத்து இல்லை. ஆகையால் தான் பாரத பிரதமர் அவர்கள் பாஜக தமிழகத்தில் இரண்டாம் இடத்தில் வந்திருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வளர்ச்சியா பார்க்கிறார்.
சரி
அது உண்மையும் கூட. அந்த வளர்ச்சியை நாமெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று ஒன்றாகத்தான் இருக்கு.
சரி,
அப்படியாக இந்த தடவை வாக்குகள் வந்திருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
ஓகே.
திமுகவை பொறுத்தவரை ஆறு சதவீதம் வாக்கு சரிஞ்சிருக்கு. அதே மாதிரி அதிமுக பொறுத்த வரைக்கும் எட்டு சதவீத வாக்குகள் சரிஞ்சிருக்கு. ஆகையால் இந்த சரிவு என்பது பாஜக வளர்ந்து வருகிறது என்பதை தான் காண்பிக்கிறது. இரண்டாம் இடத்தில் திமுக
இல்ல, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலை விட வாக்கு சதவீதம் குறையல, அதிகரிச்சுதான் இருக்காங்க.
பல இடங்களில் இரண்டாம் இடத்தில் வரவேண்டிய அதிமுக மூன்றாம் இடத்தில் போயிருக்கு.
ஓகே ஓகே இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திருமிகு விஜயதரன்.
இல்ல, திமுக ஆறு சதவீத வாக்குகளை இழந்திருக்காங்க.
சரி சரி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் பல்வேறு முக்கியமான செய்திகள் சார்ந்த பின்னணி தகவல்களை பார்த்தோம். இணைந்திருங்கள் news eighteen Tamil Nadu.